அறுநூற்றி எழுபத்தஞ்சு கண்டு. நெத்து எப்படி இருக்குது? ஒன்று போல் இருக்கா? நல்லா வெயிலில் கொண்டாந்தேன், ஆறட்டும்னு அப்படியே அடக்கி வச்சுருக்கேன். சாயந்தரம் அதில் கொஞ்சம் தண்ணி தெளிக்கணும். நாளைக்கு வரலன்ட்டேன், சனிக்கிழமை வச்சுருவோம்ட்டேன். நாளைக்கு நாளை கழிச்சு ரெண்டு நாளைக்கு தண்ணி தெளித்து வச்சிடணும். கண்டு விற்கிறவன்ட்ட கேட்டேன், ஒரு மாதம் திருதி நீங்கள் வச்சுருக்கலாம் அப்படின்ட்டேன். நமக்கு வீடு நிழல் இருக்கிறதுனால ஒன்றும் இல்லை. பார்த்தீங்களா எப்படி இருக்குது? அதான் கஷ்டப்படணும், கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது, எதுவும் குறையில்லை. எல்லாம் தென்னங்கண்டெல்லாம் குருத்து அடிச்சிருச்சு, எதுவுமே பழுதில்லை. என்ன பொடி வச்சு மண் அணைக்கணும், பார்ப்போம். இன்னும் ஈரமாக இருக்குது. நான் ஒரு தென்னங்கண்டு அன்னைக்கு கட்டட்டின்னு கிடந்துச்சு, அதை என்னன்னு பார்க்கலாம் போகிறேன். எல்லாம் குருத்தடிச்சிருச்சு, எல்லாம் குருத்தடிச்சிருச்சு. இதுதான் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
இது என்னமோ ஒரு வித்தியாசமாக இந்த ஒரு கண்டு மாத்திரம் பூச்சி விழுகிற மாதிரி தெரியுது. பல கலரில் இருக்குது, ரோட்டன்ஸ் மாதிரி இருக்குது. இது ஒன்று மட்டும் என்னன்னு தெரியலை. அந்த தென்னங்கண்டு எங்கே மாற்றின்னு தெரியலையே. அன்னைக்கு எண்ணிட்டு போனேன், தந்தரையாக இருந்துச்சு. மாற்றினா அது ஒன்று தான் மாற்றுற மாதிரி வரும்னு நினச்சேன். இதா இது நல்லா இருக்கே. எல்லாம் நல்லா இருக்கு, எதுவும் வீண் போகல. குருத்து அடிச்சுட்டு வருது. என்ன பார்த்தேன், ஓலையே இல்லாமல் இருந்துச்சு. ஒரு ஓலை தான் இருந்துச்சு. தலைஞ்சிருச்சா என்ன ஆகுது, தந்தரையாக இருந்துச்சு. எப்படி குருத்து அடிச்சிருக்கு. நிழல்படாமல் இருக்கிறதுக்கு தான் இது நெட்டிங்கிறது. சீக்கிரம் வரும். இல்லைன்னா இந்த அவங்க ஓலையை வெட்டி வைக்கணும்னாங்க. இந்த இது ஒன்று தான் எனக்கு அன்னையிலேருந்து சந்தேகமாக இருக்குது. ஒரு பச்சை இல்லாமல் இருக்குது. பார்ப்போம்.
ஒன்று தந்தரையாக ஒன்று கிடந்துச்சு. ரெண்டு மூணு இலை, ரெண்டு மூணு இலையோடு தான் இருந்துச்சு. அது கண்டுபிடிக்க முடியல. தலைஞ்சிருச்சா என்ன எழுதியோ. தலைஞ்சிருக்கேன் தலைஞ்சிருக்கேன். இதெல்லாம் குருத்து அடிச்சுக்கிட்டு வருது. எந்த குறைபாடும் இல்லை. இதுதான் அப்போ தான் பார்த்தது. இதெல்லாம் இந்த குருத்து அடிச்சிருச்சு, குருத்து அடிச்சிருச்சு பாரு. இந்த இருக்கா இல்லை, இந்தா இதைத்தான் சொன்னேன். சார் இலையே இல்லாமல் இருந்துச்சு, குருத்து அடிச்சிருச்சு தெரியுதா? ஆ, இதைத்தான் பார்த்தேன். இலையே இல்லை, மொட்டைட்டின்னு இருந்துச்சு, குருத்து அடிச்சிருச்சு. போனால் அது ஒன்று தான் ஒன்று தான் மாற்றணும்னு நினச்சேன். பார்ப்போம், அதுவும் குருத்து அடிச்சிருச்சு. எல்லாம் நல்ல நேரம் தான்டா. நீ என்ன, நான் ரெண்டு மாதம் ஆச்சு, இன்னும் ரெண்டு மாதம் அப்புறம் இலையை எடுத்துரும். இந்தா அப்படியே குருத்து நல்லா, எதுவும் வேஸ்ட் இல்லை. அது ஒன்று தான் இலை இல்லாமல் இருந்துச்சு, அதுவும் அடித்து கிளம்பிருச்சு. பன்னியும் நம்ம போயிருக்கு பத்தியா? பன்னி இறங்கி ஓடி இருக்கு.
எங்கே நான் பார்த்தேன்னு ஞாபகம் இல்லை. தளைஞ்சிருச்சான்னு எனக்கு தெரியல. கொய்யாக்கா எலுமிச்சை செத்து போகும்னு பார்த்தேன், பட்டு போனது தளைஞ்சிருச்சு. பூச்சிப்பொடி ஈச்சிப்பொடியை போட்டு இந்தா வச்சேன். தென்னங்கண்டு அஞ்சு ரெண்டு நாலு அஞ்சு இருக்குது. அழகு பண்டிகை மூணு கொடுத்தேன். அமரவேல் ரெண்டு எடுத்துகிட்டு போனோம்னா வாங்கண்டு சோறு மட்டும் கனமாக இருந்துச்சு, நீ சாகாது, பொழைச்சிக்கிருச்சு. முருங்கை ஆ சப்போட்டா பார், சப்போட்டா பூரா காய் நிறையா பிடிச்சிருச்சு, தெரியுதா? ஆ பூரா காய் பிடிச்சிருச்சு, காய்க்க ஆரம்பிச்சிருச்சு.